உலகின் மிகப்பெரிய இமயமலையினிடையே நிலம் பரவலாக விரிந்து பனித்துளிகள் மற்றும் காற்றின் பரிமாற்றத்துடன் அவளது பெயர் கேட்டது. தமிழரசி அவளது திடமான குதிரை மீது அமர்ந்தாள். அவள் ஒரு போராளி மட்டுமல்ல, சாமர்த்தியமும் புனிதமான வலிமையும் கொண்ட தெய்வீக வீராங்கனை. ஒரு நாள் அவளது ஊருக்கு எதிராக மாபெரும் கரடி ஒரு பெரும் தாக்குதலை ஏற்படுத்தியது. சேதத்தை ஏற்படுத்திய அந்த கரடி ஊரின் எல்லைகளை பழித்தது. அதனால் மக்கள் பயத்திலும் பசியிலும் தவித்தார்கள். தமிழரசி தன்னுடைய உள்ளம் முழுவதும் வலிமையுடன் அந்த கரடியை பிடிக்க அவளது பயணத்தை தொடங்குகிறாள். கடந்த காலங்கள் வழக்கமான போராட்டங்களை விட இப்போது அவள் தனித்து அந்த கரடியை எதிர்த்து போர்க்கொள்ள விரும்புகிறாள். காற்றின் முழுமையான பாதையில் அவள் பயணிக்கின்ற போது அவளது கண்களில் பயமும் தீர்மானமும் சாதனையும் வீசுகின்றன. தமிழரசி அந்த இமயமலையின் உடல் பளபளப்புகளுக்கு இடையே கரடியின் முகத்தை பார்க்கும்போது அவளது உள்ளத்தை பற்றி மிகுந்த ஆதரவு உணர்ந்தாள். ஒரு வீராங்கனையாக அவள் அந்த கரடியை தனிமைப்படுத்தி நின்று போராடுகிறாள். அதனால் அந்த மாபெரும் உயிரின் அரக்க வெற்றி மூலமாக தமிழரசி போரின் முடிவில் அந்த கரடியின் இருதயத்தை எடுத்துக்கொண்டு அதை தனது ஊருக்கு கொண்டு வருகிறாள். ஊருக்கு திரும்பிய போது அவளின் பெரும் வீரத்தை பார்த்து மக்கள் அசந்தனர். அவளது முகத்தில் வலிமையும் தகுதியும் தெரிந்திருந்தது. இதன் மூலம் அவள் தனது ஊரின் பிரபலமான தலைவரானாள். அந்த இருதயத்தை ஊருக்கு கொண்டு வந்த தமிழரசி மக்கள் அனைவரையும் ஒரு குறிக்கோளுடன் முன்னேற்றி தன்னுடைய பகுத்தறிவும் போராடும் குணமும் ஊருக்கே ஒரு புதுவிதமான பாதையை அமைத்தார். தமிழரசி தனது வீரத்தால் அந்த ஊரின் அரசியாகி வாழ்ந்தபோது அவளின் பெயர் கௌரவம் பெற்றது. அந்த குவீன் என்ற பதவி அவளுக்கு உண்மையான வலிமையையும் மக்கள் மீது ஆட்சியையும் தந்தது. இந்த கதை ஒரு பெண் போராளியின் பயணத்தை பேசுகிறது. அவளது வீரமும் தியாகமும் அவளுக்கு அரும்பொருளை வழங்கியது. அதேபோல் அவள் தன்னுடைய மக்கள் மீது ஆதரவு கொண்டு மக்களின் உள்ளத்தில் இடம் பிடிக்கின்றாள்.